Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சேஸ்ரீ குருமுரளி என்றான். குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு என்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சி ஒவ்வொரு மனிதனுமே தைரியமான பெயர்ச்சி தாங்க அது. உங்களுக்கு தைரியம் வீரியம் எல்லாமே யாருங்க அதிபதி? செவ்வாய் பகவான் தான் அதிபதி. மெயினா ஏன் இந்த செவ்வாய் பெயர்ச்சி கொடுக்கிறோம்னா, சூரிய பகவானுடைய வீட்டுல செவ்வாய் நிற்கிறார். கால புருஷனுக்கு 5ஆம் இடத்துல சூரியன் வீட்டுல, நட்பு கிரக வீட்டுல, அரசாங்க வீட்டுல, ஒரு தலைமை தாங்கக்கூடிய கிரகத்துடைய வீட்டுல சூரியன் இருக்கிறார். அதனாலதான் அந்த செவ்வாய் பகவானுடைய கிரக பெயர்ச்சியை அம்மன் அருள் டிவில நம்ம கொடுக்கிறோம். எப்ப வரைக்கும்? ஜூலை மாசம் 24ஆம் தேதி வரை 45 நாள் அவர் பயணிக்கூடிய காலம். இது நாள் வரைக்கும் செவ்வாய் பகவானால அவதிப்பட்டவங்க பல பேருங்க. ஒரு மனிதன் சொத்து வாங்கணுமா, இடம் வேணுமா, நம்முடைய உடம்புல ரத்தத்துக்கு அதிபதி, அடுத்து எலும்புக்கு காரகர், ஒரு மனிதனுக்கு பெண்களுக்கு கணவரை காட்டக்கூடிய செவ்வாய் பகவான். ஒவ்வொரு மனிதனுக்கும் முயற்சி வேணும்னா செவ்வாய் வேணுங்க. அப்படிப்பட்ட செவ்வாய் பெயர்ச்சி தான் அம்மன் அருள் டிவில நம்ம பாக்குறோம். கண்டிப்பா இந்த கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. இந்த செவ்வாய் கிரக பெயர்ச்சி 12 ராசிக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்கணும் பார்க்க போறோம். நட்சத்திர பலமா கொடுக்குறோம். ஏன்னா அம்மன் அருள் டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைப் நம்முடைய சேனலுக்கு நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மேசராசி என்பர்களே, பொதுவாக மேசராசி காலபுருஷனுடைய 1வது ராசி தாங்க இந்த மேசராசி. எதுலையுமே பாருங்க ஒரு தைரியமான குணம் யாருக்கிட்டங்க இருக்கும்? மேசராசிகள் மட்டும் அதிகமா இருக்கும். தைரியம், தன்னம்பிக்கை, நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், திறமையான குணம் கொண்ட ஒரே ராசி எதுனா மேசராசி தான். இவங்க பொய் சொல்ல மாட்டாங்க, ஏமாத்த மாட்டாங்க, ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா பேசுவாங்க. எதுலையுமே நீதி நேர்மை இவங்க பேச்சுல இருக்கும். இதாங்க மேசம். தைரியம், தன்னம்பிக்கை, தன்மானம், நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடான உள்ள கொண்ட ஒரே ராசி எதுனா மேசராசி தான். அப்படிப்பட்ட மேசராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த செவ்வாய் கிரகத்துடைய கிரக பெயர்ச்சி எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போகுது?
ஒரு மனிதனுக்கு தைரியம் வேணுமா வேணாமா செவ்வாயை பார்த்து தான் சொல்ல முடியும். இவர் தைரியமானவர், தைரியம் இல்லாதவர், இவருடைய பேச்சு எப்படி இருக்கும் செவ்வாயை பற்றி தான் சொல்லுவாங்க. ஏன்னா ஒரு மனிதனுக்கு மண் மனை யோகத்தை காட்டக்கூடிய இடம் செவ்வாய் பகவான் தாங்க. சொந்தமா வீடு கட்டணுமா, இடம் வாங்கணுமா, வண்டி வாங்கணுமா, வாகனம் வாங்கணுமா, காக்கி யூனிஃபார்ம், ஒயிட் யூனிஃபார்ம், இந்த யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்குற எல்லாருமே பாருங்க செவ்வாயுடைய ஆதிக்கம் தான். நெருப்பு சம்பந்தப்பட்ட வேலை பார்க்குற எல்லாமே செவ்வாயுடைய ஆதிக்கம் தான். எலக்ட்ரிக்கல் சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே செவ்வாயுடைய பகவானுடைய அனுகிரகம் தான். அவனா ஏன்னா ஒரு மனிதனுக்கு முக்கியமான கிரகம், பெண்களுக்கு கணவரை காட்டக்கூடிய கிரகம் செவ்வாய். ஒரு மனிதனுக்கு வீரிய தன்மை, உடம்புல உள்ள சக்தி, ரத்த அணுக்களுக்கு உள்ள அதிபதி யாருன்னா செவ்வாய். ரத்தம் நல்லா இருக்கணும் செவ்வாய் அது வேணும், நல்லா பலமா இருக்கும். அப்படிப்பட்ட செவ்வாயுடைய கிரகத்துடைய பெயர்ச்சியை தாங்க நம்ம பார்க்க போறோம். தயவு செய்து இந்த செவ்வாய் பெயர்ச்சி பாக்குறீங்கன்னா தயவு செய்து உங்க ஜாதகத்துல செவ்வாய் பகவான் எத்தனாம் இடத்துல இருக்காரு மட்டும் பாருங்க. அவர் நல்லவரா கெட்டவரா, உங்களுக்கு செவ்வாய் கிரகத்துடைய திசை புத்தி வருதா இல்ல திசை வருதா, இதை பார்த்துக்கிட்டு பலனெடுங்க. ஏன்னா லக்னம் என்பது உயிர். எப்படின்னா நீங்க இந்த 3 நட்சத்திரத்துல பிறந்திருப்பீங்க, அஸ்வினி, பரணி, கார்த்திகை. இதுல பிறந்தவங்களுக்கு மெயினா இதுல செவ்வாயுடைய புத்தி வர வாய்ப்பு இருக்கு, இல்ல செவ்வாய் திசை வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அப்ப அந்த நீங்க பிறந்த தேதி பிறந்த நேரத்தை வச்சு நீங்க இந்த லக்னத்துல பிறந்திருக்கீங்கன்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு இந்த லக்னத்துல பிறந்திருக்கீங்க, இந்த கிரகம் தான் யோகமான கிரகம், இந்த கிரகம் பலவீனமான கிரகம், இந்த கிரகம் வரும்போது இதுல கவனமா இருங்க, அந்த கிரகம் வரும்போது அந்த யோகத்தை பாருங்க. எதை வச்சு சொல்லுவாங்க? ஜாதகத்தை வச்சு பிறந்த தேதி பிறந்த நேரத்தை வச்சுதான் அந்த லக்னத்தை வச்சுதான் கணிக்க முடியும். அதனாலதான் நம்ம எல்லா வீடியோலையும் என்ன சொல்றோம், பொது பலனா பாருங்க, உங்களுடைய விதி ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு பலன் எடுங்கன்னு சொல்லி நம்ம எல்லா வீடியோலையும் கொடுக்க காரணம். இப்ப செவ்வாய் பெயர்ச்சி உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போகுது இத துல்லியமா பாருங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி நடந்தது வேற மேச ராசிக்கு, இனிமேல் எப்படி இருக்கு? ஏன்னா செவ்வாயும் கேதும் இணையுதுங்க. இந்த செவ்வாய் கேது எப்போதுமே சூரியனுக்கு பகை கிரகம், சூரியனுக்கு நட்பு கிரகம் எதுனா செவ்வாய் பகவான். ஏன்னா செவ்வாய் வந்து நட்பு கிரக வீட்டுல, அதுவும் சூரிய பகவான் வீட்டுல 5ஆம் பாவத்துல போய் நிக்கிறார். உங்க ஆசைய காட்டக்கூடிய இடத்துல போய் நிக்கிறாருங்க செவ்வாய். அப்ப எல்லாருமே சொல்லுவாங்க செவ்வாய் பகவானும், ஒரு மனிதனுக்கு செவ்வாயுடைய திசை வந்தா புத்திய வந்தா டக்குன்னு பாருங்க ஜாதகனோட எடுத்து பார்ப்பாங்க. எதுக்காண்டி பார்ப்பாங்க? நம்ம வீடு கட்டலாமா, இடம் வாங்கலாமா, வண்டி வாங்கணுமா, வாகனம் வாங்கணுமா? ஏன்னா இதுக்கு எல்லாமே காரகம் யாரு? செவ்வாய் தான். யாருமே வண்டி இல்லாத ஆளே கிடையாது, வாகனம் இல்லாத ஆளே இல்லை, சொத்து ஆசை இல்லாத மண் ஆசைப்படாத ஆளே கிடையாது இந்த உலகத்துல. இதுக்கெல்லாம் காரர் செவ்வாய் பகவான் தாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி போய் அவர் போய் நீசமா இருந்தார் பாருங்க. ஜனவரி மாசத்துல எடுத்து பாருங்க, மேசராசி நம்ம எழுதியே கொடுக்கலாம். நிறைய குழப்பத்துக்கு போய் நிறைய தடுமாற்றத்துக்கு போய் ஒரு நல்ல சிந்தனை இல்லாம தடுமாறது யாருன்னா மேசராசி தான். கேட்டா சொல்லுவாங்களே, ஆமாங்க இருந்துச்சு, குழப்பம் நிறைய இருந்துச்சு, லைஃப்ல எல்லாமே குழப்பம் இருந்துச்சு. கண்டிப்பாக பாருங்க, அம்மாவுக்கு அப்பாவுக்கு யாராச்சும் மருத்துவ செலவு பண்ணியிருப்பாங்க.
இல்ல வண்டி வாகனத்துல பிரச்சனை வந்திருக்கும், இல்ல இட பிரச்சனை வந்திருக்கும், இல்ல பூமி பிரச்சனை வந்திருக்கும், இல்ல சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனை வந்திருக்கும். ஏதாச்சும் ஒரு பிரச்சனையை பார்க்காம இருந்திருக்க மாட்டாங்க. திருமண வாழ்க்கையில தடை வந்திருக்கும். நிறைய பேர் கேட்டா சொல்லுவாங்களே, ஆமாங்க திருமண தடை இருந்துச்சு. ஏன் நிறைய பேருக்கு வேலை பறி போயிருச்சு தெரியுங்களா? வேலை நினைச்ச வேலை சரியா கிடைக்கல, பார்த்த வேலை சரியா இல்ல, படிப்பு கல்வியில எதிர்பார்த்த காலேஜ்ல சீட்டு கிடைக்கல, படிப்பு கல்வி மந்தமா இருக்குது, உடம்பு ஆரோக்கியத்துல தடை வந்துச்சு. இதெல்லாம் நிறைய விஷயம் கேட்டா கண்டிப்பா பெருங்கொண்ட பணத்தை ஒரு இடத்துல கொடுத்துட்டோம், அந்த பணத்தை வாங்கினாதான் இந்த எனக்கு கடன் பிரச்சனை முடிக்க முடியும். அந்த பணம் லோன்ல கேட்டிருக்கேன், அந்த பணம் கிடைக்கல, பேங்க்ல தள்ளி தள்ளி போ சொல்றாங்க. இது மாதிரி அமைப்பு நிறைய பேர் வந்திருக்கும். ஜாமீன் போட்டு நிறைய மாட்டிருப்பாங்க. இதெல்லாம் இதுக்கு முன்னாடி மேசராசி இருக்கு. அதே மாதிரி கல்வி, அரசாங்க வேலை எக்ஸாம் எழுதுறீங்க, ஆனா நல்ல ரிசல்ட் கிடைக்கல. இப்ப பாருங்க, செவ்வாய் தைரிய வீரிய ஸ்தானத்துல போயிட்டு அதுவும் சூரியனுடைய வீட்டுல போய் உட்காந்துருக்காங்க. செம்மையான யோகங்க, சரியாந்திர யோகம். 5ஆம் இடத்துல போய் உட்காந்துருக்காரு. ஆசைப்பட்ட விஷயத்தை நான் உனக்கு கொடுக்குறேன், நீ எடுக்க தயாராங்கிறார். ஏன்னா அவர் போகக்கூடிய நட்சத்திரத்துக்கும் பயங்கரமா வேலை செய்யும். ஏன்னா ஃபர்ஸ்ட் மகனத்துல போவார். அந்த கேது எங்க இருக்காரு? அங்கேதான் இருக்கிறாரு, 5ஆம் இடத்துல இருக்காரு. யாருக்கு இப்ப கேது செவ்வாய் யோகத்துல இருக்கோ செம்ம வேலை, சரியாந்திர யோகம், ராஜ யோகம். செவ்வாய் கேது, ஏன்னா கேதும் பூரணத்துல போறாரு, இந்த செவ்வாய் மகனத்துல போகுது. இன்னும் பாருங்க, இந்த செவ்வாய் பகவான் கரெக்டா பாத்தீங்கன்னா 1ஆம் தேதிக்கு அப்புறம், ஜூன் மாசம் 1ஆம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, சாரி ஜூலை மாசம் 1ஆம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, அவரு போகக்கூடிய நட்சத்திரம் பாத்தீங்கன்னா சார்பா எதுல போறாருன்னா கண்டிப்பாக பூர நட்சத்திரம். ரெண்டு கிரகமும் பூரத்துல போகும், கேதும் பூரணத்துல போகும், இந்த செவ்வாயும் பூரத்துல போகும். அப்ப சுக்கிர பகவான் எப்படி இருக்காரோ அதை பொறுத்து தான் இங்க பலன். எப்படி பார்த்தாலும் சுக்கிரன் உங்க ராசியில தான் இருக்காரு, 2ஆம் இடத்துல தான் இருக்காரு. பொருளாதார வருமானத்துல பயங்கர லெவலுக்கு போறது நீங்களா இருக்கும். எழுதியே வச்சுக்கலாம். யாருக்கு தசாபுத்தி நல்லா இருக்கு, இப்ப வருமானத்துல பொருளாதாரத்துல பயங்கர லெவல்ல நீங்க பாப்பீங்க, கண்டிப்பா இடம் வாங்குவீங்க. இது 100க்கு 100%. ஜூலை மாசம் 25ஆம் தேதிக்குள்ள, 24ஆம் தேதிக்குள்ள பாருங்க, இடம் வாங்குறதோ இல்ல இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையோ இல்ல வழக்கு சம்பந்தப்பட்ட பிரச்சனையோ இல்ல அப்பாவுடைய சொத்தோ இல்ல அம்மாவுடைய சொத்தோ ஏதோ ஒரு சொத்து உங்களுக்கு கிடைக்கும் பாருங்க. ஏதோ ஒரு பிரச்சனை ஒரு முடிவுக்கு வந்து உங்களுக்கு சொத்து சார்ந்த விஷயம் கையில கிடைக்கக்கூடிய அமைப்பு வருதுங்க. எத்தனை பேரு பேங்க்ல லோன் கட்டுறீங்க, அந்த லோன் தள்ளி தள்ளி போகுது இல்ல, இந்த பணம் வருந்தா நான் இந்த கடன் அடைச்சிருன்னு சொல்லி அந்த கடன் இப்ப அடைபடும், உங்களுக்கு பண வருமானம் நல்லா இருக்கும், கவலைப்படாம இருங்க. தயவு செய்து மேசராசிக்காரங்க தைரியத்தை மட்டும் விடாம நீங்க போனீங்கன்னா, தைரியத்தை மட்டும் விடாம இருந்தீங்கன்னா கண்டிப்பா உங்க பக்கம் வாழ்க்கையில வெற்றியா வரும், பாத்துக்குங்க. இப்ப இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளிநாட்டுல வேலை பாக்குறீங்களா, அவங்க எல்லாத்துக்கும் ப்ரொமோஷன் இருக்குது. ஆனா வெளிநாட்டை வேலை பார்க்கறவங்க வேலை மாறிதான் ஆகணும், கண்டிப்பா மாறுவீங்க. இந்த ஜூலை மாசம் 24ஆம் தேதிக்குள்ள பாருங்க, வேலை உத்தியோக மாற்றம் கண்டிப்பா உண்டு. அதை நல்லதா மாத்திக்குங்க, நல்ல ஒரு மாற்றம் உங்க வாழ்க்கையில இருக்குது, இதை விட்டுறாதீங்க.
செம்மையான யோகம். இங்கே வேலை பார்க்குறவங்களுக்கும் வேலை உத்தியோகம் மாற்றம் கண்டிப்பா. நான் வேலையை மாத்துறாப்புலதான் பிளான் இருக்கு உங்க மைண்ட் தாட்டு, கண்டிப்பா எடுத்துக்கோங்க. நிஜமா கண்டிப்பா வேலை மாற்றம், ஒரு மாற்றம், நல்ல மாற்றம் வரும். அரசாங்க எக்ஸாம் எழுதுறோம், தைரியமா மாணவ மாணவிகளை எழுதிக்கிட்டே இருங்க, விட்டுறாதீங்க. லக்கணத்தோட யாருக்கு சூரியன் இருக்கோ அவங்க மட்டும் அரசாங்க வேலை எழுதுங்க. கண்டிப்பா அரசாங்க வேலை உங்க பக்கம் வெற்றி, உங்க பக்கம் நிச்சயம். மேசராசி என்பவர்களை விட்டுறாதீங்க. தாய் மாம உறவு, சொத்து சார்ந்த பிரச்சனை, திருமண வாழ்க்கையில காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம், எந்த திருமணம் இருந்தாலும் சரி, திருமண தடல்ல மனைவியை புரிஞ்சுப்பீங்க, கணவனை புரிஞ்சுப்பீங்க, புரிஞ்சுக்கிட்டு குடும்பத்தை நடத்தக்கூடிய காலம் உங்களுக்கு வருது பாருங்க. குழந்தை பாக்கியம் நிறைய பேருக்கு கிடைக்கும் பாருங்க. திருமணம் எத்தனை பேர் பேசிக்கிட்ட போய் நின்னுச்சு, அந்த திருமணம் இப்ப நடக்கும் பாருங்க இந்த காலகட்டம். ஏன்னா ஏழாம் வீட்டு அதிபதி சுக்கிரன் உங்க ராசி மேல அடுத்த ரெண்டாம் இடத்துல குடும்பத்துல போய் ஏறிடுவார். அப்ப இங்க குடும்பம் அமைஞ்சுதான் ஆகணும், பேச்சுதான் ஆகணும். கண்டிப்பா பிரச்சனை ஒரு முடிவுக்கு வந்துடும். கூட்டாளிகள் மூலம் நல்லா நல்லா நல்ல காரியம் கிடைக்கும். பொதுமக்கள்கிட்ட ஒரு நல்ல பேர் கிடைக்கும். இதெல்லாம் சூப்பரா இருக்கு. வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை படிக்கிறீங்க பாத்தீங்களா, மருத்துவம் படிக்கிறீங்களா, இல்ல எந்த படிப்பு கல்வியா இருந்தாலும் சரி, அங்கேயே உங்களுக்கு வேலை கிடைக்கும். அம்மா அப்பாவுடைய ஆரோக்கியம் இப்ப கவலையப்படாதீங்க, நல்லா இருக்கும். கொஞ்சம் குழப்பம் இருக்கும் உங்களுக்கு. இந்த இதய சம்பந்தப்பட்ட தொந்தரவு, நெஞ்சு வலி, இது மாதிரி சின்ன சின்ன தொந்தரவு உடல் உபாதையில இருக்கும். ஆனா பெருசா பாதிக்காது. இல்ல பூர்வீக சொத்து பூர்வீக இடத்துல ஒரு கலகம் இருக்கும், ஆனா பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும். லாபம் வருமானம் சார்ந்த விஷயம் நல்லா இருக்கும். லாட்ரி யோகம் எத்தனை பேருக்கு எடுக்கணும்னு ஆசை இருக்கோ கண்டிப்பா தைரியமா எடுத்துருங்க. ஜாதகத்தை பார்த்து தசாபுத்தியை பார்த்து லாட்ரி யோகத்தை எடுங்க, கண்டிப்பா அடிக்கும். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து மூவ் பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். நண்பர்கள், கூட்டாளி, பழக்க வழக்கம், மண் மனை யோகம் எல்லாமே சூப்பரா இருக்கு. அடுத்து பார்த்தோன்னா உங்களுக்கு நிறைய பேர் பாருங்க, இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை, நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலை, ஐடிஐ ஃபீல்டு, அக்கௌண்ட்ஸ் கணக்கு வழக்கு வேலை, போலீஸ் யூனிஃபார்ம் போட்டவங்களாம் ரொம்ப பிரச்சனை, இனிமே பிரச்சனை இருக்காது. போலீஸு, அடுத்து மெயினா பாருங்க மருத்துவர்கள், இவங்க எல்லாத்துக்குமே ஒரு பெரிய சாதனை பண்ண போறீங்க பாருங்க. லைஃப்ல நல்ல ஒரு மாற்றம் வரப்போகுது, நல்ல ஒரு அனுகூலம் வரப்போகுது, பயங்கரமான வெற்றி வரப்போகுது. மருத்துவத்துல சாதிக்க போறீங்க, நிறைய வெற்றி உங்க பக்கம் நிச்சயம். பெண்களுக்கு சூப்பரா இருக்கும். தொழில் பண்றவங்க மட்டும் கொஞ்சம் பார்த்து கவனிச்சு ஆரம்பிங்க, சூப்பரா இருக்கும். ஏன்னா உங்களுக்கு விரைய சனி போயிட்டு இருக்கு. சனி பகவான் நல்லா இருக்காருன்னு பார்த்து தொழிலா ஸ்டார்ட் பண்ணி பாருங்க, நல்ல யோகம் வரும். இப்ப நட்சத்திர பலன், முதல் நட்சத்திரம் அஸ்வின்ல பிறந்தவங்க எது வந்தாலும் பயப்படாதீங்க. கண்டிப்பா குடும்ப வருமானம் எப்படியோ காசு பணம் வருமானம் இன்கம் உங்களுக்கு சூப்பரா இருக்கும். குடும்ப ரீதியில திருமண வாழ்க்கை நல்ல ஒரு மாற்றம் வரும். அதே மாதிரி பாருங்க, நினைச்ச காரியம் சக்சஸ் ஆகும். பொதுமக்கள்கிட்ட ஒரு நல்ல பேர் கிடைக்கும். வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, ஏதாச்சும் ஒரு பூமி சார்ந்த விஷயம் வர்றது, ஏதாச்சும் ஒரு நல்ல ஒரு மாற்றம் உங்க வாழ்க்கையில வரும், நல்ல ஒரு அனுகூலம் வரும். எந்த காரியத்திலும் வெற்றி உங்க பக்கம் தேடி வரும் அஸ்வின்ல பிறந்தவங்க. அடுத்து பாத்தீங்கன்னா மெயினா பாருங்க பரணியசில பிறந்தவங்க எது வந்தாலும் சரி உங்க ஆசைப்பட்ட விஷயம் லைஃப்ல தேடி வருது. என்ன ஆசையா இருக்கட்டும், அது மனசுக்குள்ள எந்த ஆசையா இருந்தாலும் சரி, அது வேலையா இருக்கட்டும், படிப்பா இருக்கட்டும், தொழிலா இருக்கட்டும், நிறைய விஷயத்துல நீங்க சாதிக்கக்கூடிய நேரம் வருது. ஏன்னா பரணியத்துல பிறந்தவங்களுக்கு கண்டிப்பா இடமோ பூமியோ வீடோ வண்டியோ வாகனமோ வெளிநாடோ வெளியூரோ ஏதாச்சும் ஒரு விஷயம் நல்ல விஷயம் உங்க பக்கம் தேடி வரும், பாத்துக்கங்க, அதை விட்டுறாதீங்க. பரணி நட்சத்திரம் உலகை ஆளக்கூடிய திறமையான நட்சத்திரமா இப்ப கண்டிப்பா அமையும். அடுத்து பாத்தீங்கன்னா கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க எதுலையுமே பாருங்க, நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், திறமையான குணம், விட்டு கொடுத்து போற குணம் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். எது வந்தாலும் பயப்படாதீங்க. இந்த ஜூலை மாசம் 24ஆம் தேதி அந்த செவ்வாய் கிரக பெயர்ச்சி முடியறக்குள்ள பாருங்க, அரசாங்க வேலை இல்ல அரசு மூணு அலுவலகம், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, தூரத்துல போகக்கூடிய அமைப்பு எல்லாமே சூப்பரா இருக்கு, பர்ஃபெக்டா இருக்கு. பாத்துக்குங்க. எது வந்தாலும் எதிர்த்து நின்று நிற்கக்கூடிய தைரியம் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். எது வந்தாலும் பயப்படாதீங்க, உங்க பக்கம் வெற்றிகள் நிச்சயம். வரக்கூடிய செவ்வாய் கிரகத்துடைய கிரக பெயர்ச்சி உங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி உள்ள பயிற்சியாகவே அமைகிறது.